Hi hello எல்லாருக்கும் வணக்கம். This is your Black Sivam. இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா நூபுர கங்கை தீர்த்தம். அந்த நூபுர கங்கை தீர்த்தம் வந்து எங்கேருந்து வருது, எப்படி வருது, எங்கே இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். நூபுர கங்கை தீர்த்தம் அது வந்து இப்போ எங்கேருந்து வருது, இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் இருக்குது. மதுரையில் அழகர் கோவிலில் மலைக்கு மேலே இருக்க சரியான ரெண்டு கிலோமீட்டர் பக்கத்தில் ராக்காயம்மன் கோவில் அப்படின்ட்டு இருக்குது. ராக்காயம்மன் கோவிலில் தான் அந்த நூபுர கங்கை தீர்த்தம் இன்றளவிலும் வற்றாமல் வந்து கொண்டு இருக்கிறது. நூபுர கங்கை தீர்த்தம் இப்பொழுது அந்த நூபுர கங்கை தீர்த்தம் எ- எங்கு பயன்படுகிறது? நூபுர கங்கை தீர்த்தம் வந்து ஆஹ், கள்ளழகர் பெருமாளுக்கு வந்து எப்பவுமே தினசரி திருமஞ்சனத்திற்கு இந்த நூபுர கங்கை தீர்த்தம் தான் யூஸ் பண்ணப்படுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நூபுர கங்கை தீர்த்தத்தில் தான் அதிகப்படியான இரும்பு சத்துக்களும் ஆஹ், நிறைய நிறைய தாதுக்களும் கலந்துருக்கிறதுனால அது வந்து நூபுர கங்கை யூஸ் பண்ணுறாங்க. நூபுர கங்கை தவிர்த்து வேற வேற எந்த ஒரு நீரினாலும் ஆஹ், வேற என்ன எம்பெருமானை எம்பெருமான் பெருமாளை நம்ம வந்து அபிஷேகம் பண்ணும்போது அவருடைய செப்பு திருமேனி வந்து கருத்து விடும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஆகையால் அந்த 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 நூபுர கங்கை தீர்த்தத்தை யூஸ் பண்றாங்க. இப்போ வந்து அந்த நூபுர கங்கை தீர்த்தம் எங்கேருந்து வருது அப்படின்னா நூபுர கங்கை தீர்த்தம் வந்து அழகர் மலையிலேருந்து வருது. அதனுடைய சயின்டிஃபிக்காக கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இது வரைக்கும் சயின்டிஃபிக்காக கண்டுபிடிச்சாங்க, ஆனால் கண்டுபிடிக்க முடியல, ஃபுல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏன்னா அது வந்து புராண கதைகள் படி என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் பெருமாள் வந்து வாமன அவதாரம் எடுத்து சகல உலகத்தையும் அளக்கும்போது ஆஹ் அவருடைய கால்கள் வந்து பிரம்மலோகத்துக்கு வருது. வரும்போது பிரம்மர் வந்து அவரோட பொற்பாதங்களை வணங்கணும் அப்படின்ட்டு அவர் கலசத்தில் இருந்த நீரை எடுத்து அவருடைய பொற்பாதங்களுக்கு அபிஷேகம் செய்து பெருமாள் காலில் இருந்த சிலம்பில் நூபுரத்தில் அந்த நீரானது பட்டு அந்த நீரானது பிரம்மலோகத்தில் வந்ததாகவும், பிரம்மலோகத்தில் இருந்து பூலோகத்தில் வந்ததாகவும், அந்த நீரானது அழகர் மலையில் இன்றளவும் தொடர்ந்து வற்றாத நீராக வந்து கொண்டிருக்கிறது. அ- அந்த நீரானது சிலம்பாறு அப்படின்ற பாடலும் பெற்றிருக்கு. அதனுடைய தமிழ் பெயர் தான் சிலம் சிலம்பாறு அப்படின்றது. அழகர் வந்து கள்ளழகர் கல்யாணத்துக்கு திருமஞ்சனத்துக்கெல்லாம் போகும்போது கூட அந்த நீரை வந்து இங்கிருந்து கொண்டு செல்வதாக ஒரு ஒரு தகவலும் உண்டு. என்றால் அந்த அந்த ஒரு நீரால் மட்டுமே அழகருக்கு அ- அந்த அந்த ஒரு நீரால் மட்டுமே அழகருக்கு இந்த அளவிலும் அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது அபிஷேகம் செய்யப்பட்டு வருகிறது அப்படி என்பதே குறிப்பிடத்தக்கது. ஆஹ் இன்றளவிலும் மக்கள் அதிக அளவில் அங்கு சென்று அந்த அந்த நீரில் அந்த நீரில் நீராடி அ- அந்த நீரை வீட்டுக்கு கொண்டு செல்வது வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ராக்காயம்மன் கோயில் இருக்கிறது. எல்லாரும் போனாங்க பாருங்க. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப்.